நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரு புகழ வாய்ந்த அழகு திரு பொன்னகரம் தங்காயூர் அம்மன் கோயில் என்றால் அம்மன் கோயிலுக்காக
இன்னும் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் தங்காயூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள எல்லாவல் அம்மன் ஆகிய ஓமனும் சட்டத்தில் ஓங்கார ஓசை எழுந்த உலகம் எங்கும் நேர்க்கமாக நிறைந்திருக்கின்ற அன்னை ஆகிய இந்த அம்மனுக்கு வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால் இன்னும் இந்த ஆனி மாதம் முதலாம் நாள் இன்னும் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது எங்களுடைய ஓம் சக்தி ஸ்ரீ பச்சையம்மன் நாடக கலை குழுவினரால் அதாவது அபிமன்யு சுந்தரி கல்யாணம், ஸ்ரீ மகாபாரத கதையில் ஒரு பகுதியாகிய அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு புண்ணியமான கதையை வைத்தார்கள். இந்த புண்ணியமான கதையை வைத்து தூண்டா மணிவிளக்கு துளிர் விட்டு எரிந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோலாக இன்னும் அம்மங்காட்டூரை சேர்ந்த எங்களுடைய வசந்தா குடும்பத்தினரும் இன்னும் குழந்தைவேலு புனிதா அவர்களும் இன்னும் தர்மதுரை புவனேஸ்வரி அவர்களும் இன்னும் வர்ணிகா ருத்ரபதி அவருடைய குடும்பத்தினர் அனைவற்றவரும் ஒன்று சேர்ந்து இன்று இரவு அதாவது எங்களுடைய நாடக கலைக்குழு அழைத்து வந்து நாடகம் அரங்கேற்றம் செய்தார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய யூடியூப் சேனல் அதாவது இப்பேற்பட்ட ஒரு கலைஞர்களை எல்லாம் இந்த உலகிற்கு அறிமுகம் செய்யக்கூடிய எங்களுடைய செல்வம் யூடியூப் சேனல் ஓனர் அவர்கள் எங்களுக்கு விடிய முப்பொழுதும் அதாவது உறுதுணையாக இருந்து இந்த நாடகத்தை அதாவது ஒளிப்பதிவு செய்தார். அதாவது ஸ்டாண்டில் வச்சுதான் எல்லாம் இந்த ஒளிப்பதிவு செய்வாங்க. ஆனா எங்களுடைய செல்வம் ஐயா தன்னுடைய கையாலேயே இந்த அதாவது இந்த நாடகத்தை அதாவது இவர் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட செல்வம் ஐயா அவர்களுக்கும் வசந்த அம்மா குடும்பத்தினருக்கும் இந்நாடகத்தை காண வந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய ஓம் சக்தி ஸ்ரீ பச்சையம்மன் நாடக கலைக்குழுவின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றி. எங்களுடைய நாடகம் இனிதே முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.